நிறைய சாதனைகளை படைக்க தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டே உழைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தர், சமீபத்தில் கல்யாணம் ஆயிருக்கக்கூடிய புது மாப்பிள்ளை ரஃபீக் ரியாஸ் அவர்களை உங்கள் பலமான கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி for being with us here as a presenter.
Thank you, thank you so much.
And உங்களோட சேர்ந்து இந்த விருதினை கொடுக்க போற இன்னொருத்தர், அஹ், ரொம்ப மிக முக்கியமான ஒரு நபர். இன்னைக்கு இந்த மேடைக்கு அவர் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பர்டிகுலர்லி இந்த அஹ், த- இந்த திறமையாளருக்கு இந்த அவார்டை கொடுக்கறதுக்கு இவர் மிகச்சிறந்த ஒருத்தரா இருப்பார். முதல் Indian boxer to win world boxing சாம்பியன்ஷிப்ல bronze medal win பண்ண முதல் நபர் வெளியகத்துல, அயலகத்துல போய். Yes. Indian ரயில்வேஸ்ல இருந்து வந்த முதல் ஒலிம்பியன், நைன்டீன் நைன்டி ஃபைவ் உடைய Arjuna award winner, selector of Boxing Federation of இந்தியாவாக தற்பொழுது இருக்கக்கூடிய ஒலிம்பிக் பாக்ஸிங் கோச் வெங்கடேஷ் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உங்கள் பலமான கைத்தட்டல்களோடு. Yes, hello sir, thanks a lot for being with us as a presenter. Yes, it's time to welcome Manoj அவர்கள் onto the stage of Chennai in Hotmail. And இது அவருக்கான விருதிற்கான தருணம். எஸ், இது சென்னையின் Hotmail edition five with Black Sheep. And இந்த பர்டிகுலர் விருது சென்னையின் ஹாட்மெயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் மனோஜ் அவர்கள் ஆன் பாடி பில்டிங் கேட்டகரி. மனோஜ் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு scholar, at the same time part டைமா ஆட்டோவும் ஓட்டிட்டு தன்னுடைய இந்த பாடி பில்டிங்கான பிராக்டிஸை சேம் பண்ணிட்டு தொடர்ந்து நம்மளுடைய தேசத்திற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்க போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். இன்னும் நல்ல பலமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் for Manoj. Hotmail Price Lifestyle present சென்னையின் hotmale. இதோ with us we have Manoj அவர்கள். அண்ட் ரொம்ப சந்தோஷம், very pleasant to have you here. So உங்களுக்கு இந்த மாலை பொழுது சென்னையின் அடையாளங்களை உருவாக போறவங்களை கௌரவிக்கிற இந்த தருணத்துல நீங்க எங்க கூட இருக்கிறது எங்களுக்கு பெருமை.
S, இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆக்சுவலி என்னுடைய ஃபாதர் வந்து body builder, Mister Tamil Nadu, Mister India, Mister இந்தியாவில் தேர்ட் பொசிஷன் வந்திருக்காரு.
நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ இந்த தருணத்தில் வந்து மிஸ் பாடி பில்டரை ஆனர் பண்ணது வந்து I feel very happy because boxing is my my passion. அதாவது என்னுடைய இது. பட் என்னுடைய பிளட் வந்து பாடி பில்டிங் பிளட்டு, எங்கள் ஃபாதருடைய blood. So I feel really proud. இவர் வந்து நேஷ்னல் லெவலில் மட்டும் இல்லாத இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் எடுத்து அஹ், ஒரு நேஷ்னல்ஸில் மெடல் எடுத்துருக்கீங்களா? Very good. International லெவலில் போய் இங்கே ரயில்வேல இப்போ இப்போ பாஸ்டன் மிஸ்டர் பாஸ்டன் இருக்காருல்ல, அந்த மா- அந்த அந்த அளவு அந்த அளவு உயரத்தை தொடணும்னு சொல்லிட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? But all the best, good luck.
சின்ன வயசுல எங்க பிடி சார்ட்ட சார் நான் திட்டு வாங்கினது சார். அதுக்கப்புறம் இப்ப ஸ்டேஜ்ல உங்ககிட்ட வாங்கினது சார்.
வாங்க வாங்க. இல்லை இல்லை, எனக்கு வரத்துக்கு
அதே மாதிரி ஒரு நபர்கிட்ட திட்டு வாங்கினேன்னா அது.